ரியா புல்லோஸ் என்ற பிலிப்பைன்ஸ் நாட்டு விளையாட்டு வீராங்கனை அநேக பரிசுகளை பெற்றிருக்கிறாள். 3 தங்கப் பதக்கங்களை குறிப்பாக அவள் பெற்றிருக்கிறாள். 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஒன்று, 800 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஒன்று, அது மட்டுமல்லாமல் 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலும் தங்கப் பதக்கத்தை பெற்றவள்தான் ரியா புல்லோஸ். இவளுடைய பெயர் உலக பிரசித்தி பெற்றது. இவள் பெற்றுக்கொண்ட தங்கப்பதக்கத்திற்காக இவள் பெயர் பிரபலமானதை விட இவள் வித்தியாசமாக செய்த சில காரியங்கள் அநேகரை கவர்ந்திருக்கிறது. பந்தயத்திலே ஓடும் ஒவ்வொருவரும் அதற்கான ஷூஸ் அணிந்து ஓடுவார்கள். ஆனால் இவள் காயங்களை கட்டுவதற்காக பயன்படுத்தப்படும் பேண்டேஜ் துணியை கால்களிலே சுற்றி கொண்டு பந்தயங்களிலே பங்கு பெற்றாள். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அனைத்து காரியங்களும் உங்களிடத்தில் இருக்கிறது. ஷூஸ் அணிந்து பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் கொண்டிருக்கின்ற குறிக்கோளைப் போல இவளது குறிக்கோள் இல்லை. இவளுடைய குறிக்கோளும் தனக்கு கிடைக்கும் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாகவே இருந்தது. நம்மில் பலர் பார்வையாளர்கள் என்ன சொல்லுவார்கள், நம்மோடு வாழ்க்கை பந்தயத்தில் ஓடுபவர்கள் நம்மை குறித்து என்ன சொல்லுவார்கள் என்பதை குறித்துத்தான் அதிகமாக நாம் சிந்திக்கிறோம். இவ்வாறு செய்வதால் நாம் பல நல்ல வாய்ப்புகளை இழந்து போகிறோம் என்பதுதான் உறுதி. மற்றவர்களை குறித்து சிந்தனை செய்து கொண்டு இல்லாமல் அடுத்து நமக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதிலேயே நாம் கருத்துள்ளவர்களாக வாழ்வோம் என்றால் நாமும் பல வெற்றிகளை, பல சாதனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்க முடியும். ஆத்ம வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தில் அல்லது 2 காரியங்களில் தோல்வி கண்டுவிட்டோம் என்பதற்காக நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளையும் பயிற்சிகளையும் செய்யாமல், மேலும் கடவுள் நமக்கு நினைவுபடுத்தும் வாய்ப்புகளை பயன்படுத்தாமல், வழிமுறைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதால் பல வெற்றி வாய்ப்புகளை இழந்து கொண்டே இருக்கின்றோம். நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனைகளிலும் தப்பிக்கொள்வதற்கான போக்கையும் கடவுள் கொடுத்திருக்கிறார். வேத புத்தகத்தின் மூலம் நமக்கு கூறும் ஆலோசனைகளை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்படுவோம் என்றால் நாமும் பல வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ரியா புல்லோஸ் மற்றவர்களைப் போல கால்களுக்கு ஷூஸ் அணியாவிட்டாலும் தனக்கு கிடைத்ததை பயன்படுத்தி அவள் வெற்றி கண்டாள். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நமக்கு கடவுள் கொடுக்கும் ஆலோசனைகளை கைக்கொண்டு வெற்றிகளை பெற்றுக்கொள்வதில் கருத்துள்ளவர்களாக, விழிப்புள்ளவர்களாக இருப்போமா? குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்புவோமா?